இஸ்ரவேல் என் குமாரன், என் சேஷ்ட புத்திரன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் கொடிதான கொப்பளங்களை வர பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொடிய கல்மழையை எகிப்து தேசத்தில் பெய்ய பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினியை தரையின் மேல் வேகமாக ஓட பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தரை காணாதபடிக்கு எகிப்தின் எல்லை எங்கும் வெட்டுக்கிளிகள் வரும்படி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரை ஒருவர் காணக்கூடாதபடி கார் இருளால் எகிப்து தேசத்தை மூடினவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரில் தலை பிள்ளைகளையும் மிருக ஜீவன்களின் தலையீற்றனைத்தையும் சாகும்படி செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனின் கடின இருதயத்தை கரைய பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். 10 வாதைகளால் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் வித்தியாசத்தை காண பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனையை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் பஸ்காவை ஆசரிக்க கடவர்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்நியனும் கூலியாளும் பஸ்காவை புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரரில் மனிதரிலும் மிருகங்களிலும் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற் பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். புளிப்பில்லாத அப்பத்தை 7 நாளளவும் புசிக்க கடவாய் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தை கண்டால் மனமடிவார்கள் என்று இஸ்ரவேலரை சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் நடத்தி கொண்டு போனவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரை சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் நடத்தி கொண்டு போனவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே மேகஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் ஜனங்களுக்கு முன் சென்று வழிநடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.